பிள்ளையார சுத்துறியா ஒரு சுத்து சுத்து, அதுக்கு மேல சுத்தப்படாது. சிவபெருமான சுத்துறியா மூணு சுத்து சுத்து, அம்பாளையும் பெருமாளையும் சுத்துறியா அஞ்சு சுத்து சுத்து, அரச மரத்தை ஏழு சுத்து சுத்து, நவகிரகத்தை ஒன்பது சுத்து சுத்து. இதை மாத்தி சுத்தினா பலன் தப்பு. நான் முதல்ல சொன்ன மாதிரி உப்பு போட வேண்டிய இடத்துல சர்க்கரையும், சர்க்கரை போட வேண்டிய இடத்துல உப்பும் போட்டா தப்பா போகும். அரச மரத்தடியில இருக்க பிள்ளையார காத்தால ஒன்பது மணிக்கு மேல சுத்தக்கூடாது. நீ சாயந்தரம் கோயிலுக்கு போவ, பிள்ளையாரையும் சுத்திட்டு வர்றது தப்பு. பிள்ளையார வணங்கலாம், சுத்தக்கூடாது. ஏன்னா அந்த அரச மரத்துல இருந்து செரிட்டோன்னு ஒரு வாயு வரும். அது காலை ஒன்பது மணி வரைக்கும் அந்த வாயுவை சுவாசித்தால் புத்தி நல்லா வேலை செய்யும். அதனாலதான் பரீட்சைக்கு போற பையனுக்குலாம் காத்தால தான் பரீட்சை தொடங்கும். அவன் போய் அரச மரத்தில் இருக்கிற பிள்ளையாருக்கு ரெண்டு குட்டிக்கிட்டு தோப்புக்காரன் போட்டுட்டு பரீட்சை எழுதுவான், நான் பாஸ் ஆகணும்னு. புத்தி வேலை செய்யும். சாயந்தரம் ஆனா அந்த அரச மரத்துல இருந்து வெளியிடப்படுகிற அந்த செரிட்டோங்கிற வாயுவை சுவாசிச்சா இருக்கிற புத்தி கெட்டு போகும். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, ராத்திரியில அரச மரத்துக்கிட்ட போகாதீ, பிசாசு பிடிச்சுவோம். அரச மரத்தை பிடிச்ச பேய் பிள்ளையாரையும் சேர்த்து பிடிச்சி. இதெல்லாம் சொல்ல தெரியாம சொன்னது, ஆனா அர்த்தம் தெரிஞ்சு சொன்னது. ஆனா மாலையில போய் நீ பிள்ளையார சுத்தினேன்னா நல்லது வராது, கெட்டது உன் கூடவே வீடு வரைக்கும் வரும். அதனால வடக்க பார்த்து உட்கார்ந்து நீ சுவாமி ஸ்லோகத்தை சொல்லு, மேற்க பார்த்து உட்கார்ந்து பாடத்தை படி. கோவிலுக்கு போனா வடக்க பார்த்து நமஸ்காரம் பண்ணு. ஆணா இருந்தா எட்டு அங்கம் படணும், பெண்ணா இருந்தா ஐந்து அங்கம் தான். பெண்ணோட மார்பு தரையில பட்டா அந்த குடும்பம் நாசமா போகும். சூர்பனக விழுந்தா அவ மார்பு தரையில பட்டது லங்கை அழிஞ்சுது. பெண்களுடைய மார்பு தரையில பட்டால் அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது. இத்தனை சாஸ்திரங்கள் இருக்கு. சாஸ்திரங்கள் அர்த்தமற்றது அல்ல.